ஜூன் இருபத்தி நான்கு கண்ணதாசனுடைய பிறந்த நாளாகும். கண்ணதாசன் தமிழ் சினிமாவில் பாடல் எழுதிய முக்கியமான கவிஞர்களுள் ஒருவர். கலங்காதிரு மனமே உன் கனவுகள் நனவாகும் ஒரு தினமே என்பது அவரது முதல் பாடல். அவரது கடைசி பாடல் கண்ணே கலைமானே என்கிற பாடல் மூன்றாம் பிறை படத்திலே வந்தது. அந்த பாடலை எழுதிவிட்டு அமெரிக்கா போனார். அங்கே மறைந்து விட்டார். சடலமாகத்தான் இந்தியா திரும்பி வந்தார். ஆனால் கண்ணதாசனை பற்றி ஒரு அரிய கதை சொல்வார்கள். அவர் உயிரோடு இருந்தபோதே அவர் மறைந்து விட்டதாக அனைவருக்கும் தகவல் தெரிவித்து சடலம் போலவே படுத்து கொண்டிருந்தாராம். யார் யாரெல்லாம் அவரது மறைவுக்கு வருகிறார்கள், எப்படி நடந்து கொள்கிறார்கள், என்ன சொல்லி அழுகிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக இப்படி நாடகமாடினாராம். முதலில் வந்தவர்கள் கலைஞர் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் தான் என்கிறார்கள். அவர்கள் இருவரும் வந்து அப்படி அழுது புரண்டிருக்கிறார்கள். பிறகு கண்ணதாசன் எழுந்து சிரித்த உடனே அவரை அடிக்காத குறைதானாம். இப்படி நிஜ வாழ்க்கையிலேயே மரண நாடகமாடிய கண்ணதாசன் சடலமாக அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்தபோது அந்த இரண்டு நண்பர்களும் இதுவும் நாடகமாக இருக்கக்கூடாதோ என்றுதான் ஏங்கியிருக்கிறார்கள். ஆனால் அது நிஜமாகிவிட்டது.